Welcome to Mannai food channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நைட்டு டிஃபனுக்கு ஒரு இட்லிக்கு ஒரு thakkali kulambu சூப்பராக வைப்போம். இன்றைக்கி வெளியில் போயிருந்தோம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, மத்தியானம் வீட்டில் சமைக்கவே இல்லை. ஆனால் நைட்டுக்கு வந்து மாவு அரைச்சி ரெடி பண்ணி வச்சுட்டு போனேன். பாருங்கள், மாவு நல்லா புசு புசு புசுன்னு பொங்கி வந்திருக்கா. இந்த இட்லிக்கு ஒரு சூப்பராக ஒரு குழம்பு வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு thakkali kurma வைக்கலாமா? தக்காளி குருமாவுக்கு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 3 பழம் எடுத்து நல்லா பழுத்த பழம், அதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். எப்பாவது டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்ணும். அப்புறம் அன்றைக்கி ரோசாப்பு சட்னி அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன், ரோசாப்பு சட்னி வச்சோன்னு சொல்லிட்டு. அதை வீடியோ போடுங்கக்கா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. தெளிவாக ஏற்கனவே போட்டிருக்கோம். புது சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் இருக்கீங்க, அதனால் கேட்குறீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இன்னொரு நாள் போடுறேன். அதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அது எனக்கு ரொம்ப பிடிச்ச சட்னி ரோசாப்பு சட்னி. இப்போ வந்து thakkali kurma தான் வைக்கிறேன். இப்போ பாருங்கள், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 6-7 பல்லு பூண்டு தக்காளியோடு சேர்த்துடலாம். கொஞ்சம் பொட்டுக்கடலை, ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, தேங்காய் கொஞ்சமாக அதையும் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மைய தாளிக்கிறதுக்கு 2 பச்சை மிளகா இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன் நீல வாக்கில். ரொம்ப சீக்கிரமாகவே செஞ்சிடலாம், ஆனால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பல்லாரி 4 சிட்டு பல்லாரி இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் உப்பையும் போட்டு விட்டுடலாம் அதில், நல்லா சீக்கிரமாக வதங்கிரும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கின பிறகு ஒரு கொத்து கருவேப்பிலை, இப்போது அரைச்சி வச்சோம் இல்லையா, தக்காளி, தேங்காய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் அதையும் போட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுடலாம். ஒரு 2 நிமிஷம் தக்காளியை நல்லா வதக்கி விட்டுட்டு நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்குது. நம்ம இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு அரைச்சிருக்கோமா, நல்ல ஒரு ஃப்ளேவர் வந்த உடனே இது வந்து நம்ம வீட்டு கறி மசாலா 1 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன், போட்டிருக்கேன். நம்ம அதிலேயே தேவையானது எல்லாமே, குருமாவுக்கு தேவையானது எல்லாமே அதிலேயே நம்ம சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால வேறு மசாலா எதுவும் நான் சேர்க்கலை. இது கூட நல்ல ஒரு கலர் கொடுக்கறதுக்காக காஷ்மீரி மிளகாய் 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், நம்ம வீட்டு காஷ்மீரி மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுடலாம், அந்த பச்சை ஸ்மெல் போகிறதுக்காக.
வதக்கி விட்டுடலாம். நீங்கள் கறி மசாலா போடலை அப்படின்னு சொன்னால் மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. 4 முந்திரி, கொஞ்சோண்டு கசகசா இதெல்லாமே நீங்கள் இந்த தக்காளியெல்லாம் அரைச்சோம் இல்லையா, அது கூட சேர்த்து அரைச்சிக்கிட்டிங்கன்னா இன்னும் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நம்ம கறி மசாலாவில் எல்லாமே சேர்த்து அரைச்சிருக்கோம். பாதாம், முந்திரி, ஏலக்காய் எல்லாமே அதில் சேர்த்து அரைச்சிருக்கோம். அதனால நான் வேறு எந்த மசாலாவும் சேர்க்கலை. நிறைய பேர் நம்மள்ட்ட கறி மசாலா வாங்குறவங்களும் இதை வந்து நான்வெஜ்ஜை தவிர வேறு எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்குறீங்க. இந்த மாதிரி குருமாவுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டோம். அப்படி ஒரு கறி குழம்பு மாதிரி ஒரு ஸ்மெல் வருது. இப்போ இந்த மிக்சி ஜாரை கழுவி வச்சுருக்கேன். தக்காளி எல்லாம் அரைச்சோம் இல்லையா, அதை தண்ணி நல்லா தாராளமாக ஊற்றிக்கலாம். நம்ம ஏற்கனவே பாதாம், முந்திரி, கசகசாலாம் சேர்த்துருக்கிறதுனால நல்லா திக்னஸ் கொடுக்கும். இப்போயும் கொஞ்சம் பொட்டுக்கடலையெல்லாம் வர சேர்த்துருக்கோம், நல்லாவே திக்கு கொடுக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி போதும். உப்பு ஏற்கனவே கொஞ்சம் போட்டிருக்கேன். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இப்போவே நல்லா திக்காக தான் இருக்குது. கொதிச்சா இன்னும் நல்லா திக்கு கொடுக்கும். இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு விசில் வரட்டும், நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். விசில் வரட்டும். சுட சுட இந்த பக்கம் இட்லியை ஊற்றி வச்சுருவோம். பாருங்கள், ஒரு விசில் விட்டு தக்காளி குழம்பு ஆஃப் பண்ணி நான் இப்போ ஓப்பனும் பண்ணிட்டேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா தக்காளி குழம்பு. இட்லி சுட சுட ஆவி பறக்க எடுத்து வச்சு இந்த குழம்பை எடுத்து அது மேலே அப்படி ஊற்றி சாப்பிட்டோம்னா, கொத்தமல்லி இருந்தால் தூவிக்கலாம். என்கிட்ட கொத்தமல்லி இல்லை, நான் கருவேப்பிலையே தூவிருக்கேன். பா, அவ்வளோ மணமாக இருக்குது. சுட சுட இட்லியில் எடுத்து அப்படி ஊற்றி தாராளமாக பார்த்தாலே சாப்பிடணும்னு தோணணும், அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. சாப்பிட்டா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக ஒரு முறை இந்த thakkali kurma செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எல்லாருக்குமே பிடிக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. 2 இட்லி எக்ஸ்ட்ரா கண்டிப்பாக சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. வாங்க இப்போ அம்மா அப்பாவுக்கும் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம். என்னம்மா படுத்தாச்சா போத்திக்கிட்டு? எழுந்துறீங்க, சாப்பிடுங்க.
எனக்கு வர சான்ஸே இல்லை.
ஆளுக்கு ஒரு கட்டிலில் போத்திக்கிட்டு படுத்தாச்சு.
என்ன சட்னி மாதிரி சேப்பாக இருக்குது?
சாப்பிட்டு பாருங்கம்மா, அவ்வளோ சூப்பராக இருக்குது.
ஆ
நான் ஒரு இட்லியை சாப்பிட்டு பார்த்துட்டு தான் வந்திருக்கேன்.
அப்படியா?
ஆமாம்.
வாங்க, எல்லாம் நல்லா இருக்கியல? இப்போதான் பிள்ளைங்க ஒரு விசேஷத்துக்கு போயிட்டு வந்துச்சுவோ. வந்தோடனே சூடாக இட்லி, தக்காளி சட்னி, தக்காளி தக்காளி குருமாவா?
தக்காளி சட்னி இல்லைம்மா, thakkali kurma. அப்பா பார்த்தோன்னே சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம்.
இங்கே வந்தாங்க, இங்கே கொஞ்சோண்டு ஊற்றுங்க.
நல்லா ஊற்றி சாப்பிடுங்க. அவ தொட்டு தான் சாப்பிடுவோம்.
ஆ போதும். நம்ம எதாக இருந்தாலும் தொட்டு தான் சாப்பிடுவேன்.
எவ்வளோ இருந்தாலும் ஊற்றியெல்லாம் சாப்பிட்றது கிடையாது.
அவளுக்கு பிடிக்காது, தொட்டு தான் சாப்பிடுவேன்.
எவ்வளோ இருந்தாலும் அளவோட தொட்டு சாப்பிட்றது தான் பழக்கம்.
சூப்பராக இருக்குமா, அருமையாக இருக்குது, நல்லாவே இருக்குது.
ம்.
எல்லோரும் வாங்க.
கறி குழம்பு டேஸ்ட்டில் இருக்குல்லம்மா, அவ்வளோ அருமையாக இருக்குது.
ஆமாம் ஆமாம், கறி குழம்பு மாதிரியே தான் இருக்குது.
சாப்பிட்டேனா.
இதை வச்சுன்னா கறி இல்லை என்ன அப்படின்னு தான் கேட்பாங்க. அந்த அளவுக்கு இருக்குது, சூப்பராக இருக்குது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பிள்ளைகளுக்கு கொடுங்க. நைட்டு டிஃபனாக இருந்தாலும் சரி, காலை டிஃபனாக இருந்தாலும் சரி, சூப்பராக நல்லா சாப்பிடுவாங்க. நீங்களும் இது மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா இருக்கு.
என்னப்பா நல்லா இருக்கா இல்லையா?
கறி குழம்பு மாதிரி நல்லா வாடையாக இருக்குப்பா. இட்லிக்கு சட்னிக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது.
ஆமாம் ஆமாம். நம்ம வீட்டு கறி மசாலா போட்டு வைக்கிறோம் இல்லையா, அதனால எது கறி குழம்பு வாடையில் இருக்குது.
ஆமாம் ஆமாம்,
அதோடய தக்காளியெல்லாம் அந்த மாதிரி சேர்க்கும்போது நல்ல டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. சாப்பிட்டு பார்த்தேன்.
கறி குழம்பு மாதிரி தான் வர வருது.
மத்தியானம் ஃபங்க்ஷனுக்கு போனோம். நான் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நாங்கள்லாம் வெஜ்ஜு சாப்பிட்டோம். நீங்கள் என்ன சாப்பிட்டியா?
நீங்கள் என்னங்க சாப்பிட்டீங்க?
அவளும் வந்து வெஜ்ஜில் தான் உட்காந்து சாம்பாரில்.
ஆ
நான் தான் இங்கே உட்கார வேண்டாம், அந்த பக்கமாக போய் உட்காருங்க, நான்வெஜ் சாப்பாடு போட்டிருந்தாங்க, அதில் போய் உட்காருங்கன்னு சொன்னேன்.
ஆ ஆ
அதில் போய் உட்காந்து சாப்பிட்டோம். என்னப்பா சாப்பாடு நான்வெஜ்ஜு?
அதை ஏன் கேட்குற?
ம்.
ம்
வெள்ளிக்கிழமை தெரியாமல் நீங்கள் அங்கே போய்
வெள்ளிக்கிழமை தெரியாமல் சாப்பிட்டீங்களா? நான் தெரிஞ்சு தான் போய் சாப்பிடட்டும்னு அங்கே போய் சாப்பிடுங்கன்னேன்.
நான் இங்கே வந்தால் தெரிஞ்சால் நான் வந்து இங்கே அங்கே போய் சாப்பிடணும்னு போய் உட்காந்து வெள்ளிக்கிழமை இருக்குது, வெள்ளிக்கிழமை இருக்குன்ட்டாங்க.
ஆ, நான் தெரிஞ்சு தான் சாப்பிட சொன்னேன். நாங்கள்லாம் வெள்ளிக்கிழமைன்னு வெஜ்ஜுக்கு போயிட்டோம், நீங்கள் போய் சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் போய்
ஆமாம்,
நான் இங்கே தான் உங்களோட போனேன்.
சாப்பிடுங்க.
நான் அங்கே போய் என்ன மீன் வறுவல், கோழி குருமா, முட்டை,
ம் ம் ம். நாங்கள் என்னன்னா அந்த பக்கம் திரும்பி கூட பார்க்கல.
நல்லா அருமையான சாப்பாடு தான்.
ம்
எனக்கு சாப்பாட்டில் போய் உட்காந்தோன்னே எனக்கு பிடிக்கல.
ம்
ஏன் பக்கம் போய் உட்காந்துமேனு அது உட்காந்து பக்கத்தில் தாத்தா உட்காந்துருந்தாரா, அவர் நல்லா முழு மீனெல்லாம் முழு மீன் மீனாக வச்சுருக்கா.
ம் ம் ம்
அவருக்கு எனக்கு தான் நான்
ம் ம் ம்.
அவர் திங்கவே மாட்டார், தாத்தா திங்கவே மாட்டார்.
அவரும் கொஞ்சம் தான் தின்னார்.
போட்டு மூடி விட்டு வந்துட்டாங்க.
அதை
அப்படின்னு சாப்பிட்டுட்டு வந்துட்டியா?
நீ சாப்பிட்டாச்சு.
சரி சரி, நானும் போய் பசிக்குது, போய் இட்லியை சாப்பிட்றேன்.
நல்லா சாப்பிட்டு வந்தால் நல்லா இருந்துச்சுன்னு சொன்னான்.
ஒரு இட்லி தான் சாப்பிட்டேன் டேஸ்ட்டு பார்க்குறதுக்காக. சரி, நான் போய் சாப்பிட்றேன். பாய் சொல்லிவிடுங்கம்மா.
பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.